நான் ஐயா வந்தோடனே சொன்னாரு, எல்லாரும் ஜோதிடர்கள் எல்லாம் வர்றதுக்கு இன்னும் கொஞ்சம் டைம் எடுக்கும், நீங்க போய் லட்சுமி நரசிம்மரை போய் கும்பிட்டு வாங்க, ஆஞ்சநேயரை கும்பிட்டு வாங்க சரியா இருக்கும் அப்படின்னு ஐயா சொன்னாரு. அது அப்புறம் நான் இங்க இங்க இருந்து போனா ஒரு கோயிலை ஆராய்ச்சி பண்ணணும். நம்ம ஏதாவது ஜோதிடர்களா இருந்துச்சுன்னா நீங்க போனா கோயில போய் ஆராய்ச்சி பண்ணணும். எப்படி ஆராய்ச்சி பண்ணணும்னா, நம்ம கோயில்ல இந்த சாமிக்கு இவ்வளவு கூட்டம் வர்றதுக்கு என்ன காரணம், இந்த சாமி கிட்ட எந்த மாதிரி சக்தி இருக்குது, இந்த சக்தி வந்து எத்தனை ஆயிரம் வருஷத்துக்கு முன்பு இப்படி இருக்கும், இதோட பவர் இந்த உலகத்துல இந்த நாமக்கலுக்கு மட்டும் இந்த லட்சுமி நரசிம்மர் இங்க குடியிருக்கிறதுக்கு என்ன காரணம், இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் ஒரு பத்து நிமிஷம் உட்கார்ந்து கோயில ஆராய்ச்சி பண்ணோம். அப்போ என்ன அந்த இடத்துல எனக்கு உதயமாச்சுன்னா, எல்லாரும் சாமி சிலைய மகாபலிபுரம் இந்த மாதிரி திருமுருகன் பூண்டி அங்க போய் ஒரு பத்து பேர் சேர்ந்து ஒரு சாமி சிலையை செஞ்சு ஆர்டர் கொடுத்து அப்புறம் அந்த சிலையை கொண்டு வந்து இங்க வச்சு அதுக்கு நவதானியத்துல ஊற வச்சு அதுக்கப்புறம் அபிஷேகம் பண்ணி பிரதிஷ்டை பண்ணி அதுக்கப்புறம் ஒரு கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணி எல்லா சாமிக்கும் சக்தி ஊட்டி மக்களை வர சொல்லுவாங்க. இந்த நரசிம்மர் கோயில் என்ன அப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, ஒரு மூவாயிரம் நாலாயிரம் ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஏற்கனவே நாமக்கல்ல அந்த மலை இருக்கு. இந்த மலையில இந்த மலையில என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாமக்கல்ல மலை நாலாயிரம் ஐயாயிரம் வருஷம் பழமை வாய்ந்த மலை. இன்னும் சொல்ல போனா லட்சக்கணக்காக கூட இருக்கலாம். ஏன்னா அது ஒரு வரலாறு பெற்ற ஸ்தலம். அந்த மலைக்குள்ள இருந்து சிலைகளை எல்லாம் எங்கே இருந்து எடுத்துட்டு வராம அந்த சாமிய அதுக்குள்ளேயே உருவம் அமைச்சு அந்த மலைக்கே உயிர் கொடுத்து அவங்க பண்ணக்கூடிய நாமக்கல் நரசிம்மருக்கு பண்ணக்கூடிய பூஜை அப்படியே மலைக்கும் சேர்ந்தது பூஜை ஆகுது. கரெக்டுங்களாமா? அதை நான் வந்து இங்க எடுத்தேன், ஒரு பரிகாரமா எடுத்தேன். அப்போ அந்த பரிகாரமா நம்ம எடுக்கும் போது அப்ப அந்த மலை மேல போய் நாம உட்கார்ந்து இருந்தாலோ தியானம் பண்ணினாலோ அதுவும் நரசிம்மருக்கு தான் சேரும். அப்போ இந்த இடத்துல நரசிம்மர் உடைய ராசி என்னங்கம்மா?
சுவாதி.
ரைட், ராசி சொல்லுங்க. துலா ராசி. இப்போ இந்த துலா ராசி யாரெல்லாம் துலா ராசிக்கா இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த தெய்வம் சப்போர்ட்டா வருது. அப்ப யாரெல்லாம் அரசியல் தலைவர்கள், பெரிய பெரிய பவர்ஃபுல்லான மனிதர்கள், யாரெல்லாம் உயிரோட்டமா உலகத்தை ஆளக்கூடிய சக்தி பிறந்திருக்கிறாங்களோ அவங்க எல்லாம் சிம்ம வாகனமா இருக்கிறதுனால, சிம்மம் என்பது சூரியன், சூரியன் என்பது மலை, மலை சார்ந்த இடத்துல உளியில சிலை செதுக்கி அவங்க உயிரோட்டம் கொடுத்து பூஜை நடக்குது. அப்போ இங்க என்னன்னா அகோரமான ஒரு நரசிம்மரா இருக்கார். அப்ப எதிரி அழிக்கக்கூடிய சக்தி பெரிய பெரிய பவர்ஃபுல்லான மனிதர்களுக்கு அது இருக்கும். அப்ப அவங்க எல்லாம் ஜாதகம் பார்க்க வந்தாங்கன்னா ஒரு முறை நீங்க பதவி ஏற்று விழாக்கு போறதுக்கு முன்னாடியும் பதவி சீட்டு வாங்குறதுக்கு முன்னாடியும் நீங்க நாமக்கல் நரசிம்மரை போய் பார்த்துட்டு அஞ்சாவது நெஞ்ச படைத்த ஆஞ்சநேயரை போய் கும்பிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு அவர் எல்லா தைரியத்தையும் அவர் கொடுத்துருவாங்கிறதுக்கு இது சரியான ஆலயம் நாமக்கல் நரசிம்மர். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க யாராவது மூணு ஒரு பஞ்சாயத்துக்கு மூணு நட்சத்திரம் கூட்டிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு அந்த பஞ்சாயத்து ஜெயிச்சிரும். அது ஏதாவது உங்களுக்கு தெரியுமாம்மா? தெரிஞ்சா நீங்க தாராளமா சொல்லுங்க, சும்மா கேஷுவலா சொல்லுங்க.
ஆஞ்சநேயரோட நட்சத்திரம்.
அது ஆஞ்சநேயருடைய நட்சத்திரம் தெரிஞ்சிருச்சு. ஆனா அவர் கூட்டிட்டு போனா ஜெயிச்சால் அது என்ன காரணம்?
சீதையை காக்க தூது போனதால.
கூட்டிட்டு போனா ஜெயிச்சிடலாம், அது என்ன காரணம் மட்டும் சொல்லுங்க, தைரியமா சொல்லுங்க. சும்மா
ராமாயணத்துல போய் இலங்கையில சண்டை போட்டு ஜெயிச்சார்.
ஐயா கரெக்டா சொல்றாரு. ஐயா சொல்லுங்க ஐயா.
இலங்கையில போய் ராமர் கூட சண்டை போட்டு சீதையை மீட்கிறதுக்காக இவர் கூட போனதுனால தான் ஜெயிச்சார், ராமன் ஜெயிச்சார்.
ஆஹ் யாரையுமே இந்த உலகத்துல யாரையுமே கொண்டாடி நம்ப மாட்டாங்க. ஆனா ராமரு நான் வந்து சீக்கிரமா பாலை போட்டு சீதாதேவியை மீட்டு கொண்டு வந்துடுவேன், பறக்கும் சக்தி ஆஞ்சநேயருக்கு இருக்கிறனால அவருடைய மோதிரத்தை கழட்டி ஆஞ்சநேயர் கையில கொடுத்து சீதாதேவி கிட்ட கொண்டு போய் காமிச்சிட்டு வந்தாங்க. அப்ப இவருக்கு தைரியம் இருக்கா இல்லையா? என்னங்க ஐயா? அப்ப தைரியம் வந்து இருந்ததுனாலதான் ராமர் அந்த இடத்துல போய் பறக்கும் சக்தி இல்லாதனால ஆஞ்சநேயருக்கு அந்த பறக்கும் சக்தி இருப்பதனால அந்த ராமர் அந்த மோதிரத்தை கொண்டு போய் ஆஞ்சநேயர் காமிச்சு ராமர் வந்து உங்களை அழைச்சிட்டு போவாரு, உங்களோட தவம் ஜெயிக்க போகுது, நானும் கூட தான் நிக்கிறேன், அவருக்கு ஜெயிக்க வரைக்கும் நான் எங்கேயும் போக மாட்டேன்னு. எவ்வளவு பெரிய போர் வந்தாலும் அசுர அசுர போருக்கு ஜெயிச்சு அவங்க மீட்டு சீதாதேவியை கொண்டு வர்றதுக்கு ராமருக்கு ஆஞ்சநேயர் மிகப்பெரிய ஒரு உறுதுணையா இருந்திருக்கார். அப்போ ஒரு போருக்கு பஞ்சாயத்துக்கு யாரு கூட வச்சிருந்தாருக்கிறாருன்னா ராமரு அஞ்சாவது நெஞ்சம் படைத்த ஆஞ்சநேயர் தான் கூட வச்சிருக்கார். அவருடைய ஜென்ம நட்சத்திரம் மூல நட்சத்திரம். இப்ப இந்த மூல நட்சத்திரக்காரர் நம்ம கூட வச்சிருந்தால் அவங்களுக்கு எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆகும். உங்களுக்கு இன்னொரு தெரியுங்களா? இப்ப நீங்க ஒரு ஜோசிய கதையில சொல்லுவாங்க, ஆண் மூல அரசாலும் பெண் மூல நெருமூலம்பாங்க. அந்த கதையை சாட்டவே அழிச்சிருங்க. மூல நட்சத்திரக்கார் மாதிரி ஒரு குழந்தை பெற்று குடும்பம் நடத்துறதுக்கு யாராலையும் முடியாது. உங்களுக்கு தெரியுமா மூல நட்சத்திரத்துக்கு என்ன மிருகம் வரும்னு சொல்லுங்க பார்ப்போம்.
நாய். அது என்ன நாய்?
பெண்ணாய்.
வெரி குட், பெண் நாய். இந்த பெண் நாய் குட்டி போடுச்சுன்னு வைங்களேன், அது யாராவது ஒருத்தர் பக்கத்துல போனா குட்டியை தூக்கு வராங்கன்னு சொல்லி அருணு கடிக்கப்படும். இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா குச்சி எடுத்து முடுக்கிடுவாங்க. இது முடுக்கிட்டாங்கன்னா இந்த குழந்தை விட்டு போட்டு இந்த நாய் போகாது. அது ஒரு குட்டி ரெண்டு குட்டியை வாயில கவிட்டு ஒரு இடத்துக்கு இன்னொரு இடம் ரெண்டு இடம் மூணு இடம் மாத்தி குழந்தைகளை எல்லாம் கொண்டு போய் பாதுகாப்பா வச்சு அதை வளர்த்தி வாழும் பண்ணி அந்த குழந்தை குட்டியோட என்னைக்குமே கூடவே இருந்து குடும்பம் நடத்தக்கூடியது மூல நட்சத்திர பெண்ணாயிருக்கு அந்த பவர் இருக்கு. எப்படி உங்களுக்கு சைலண்டா இருக்கிற பார்த்தா தப்போ?
கரெக்டு தாங்க ஐயா நீங்க சொல்றது.
நீங்க பேனாவை கையில வச்சுட்டு கை தட்டிங்கன்னா தான் அடுத்த பதில் வரும். நீங்க கவலைப்படாதீங்க, ஒண்ணு நாம எழுதிடலாங்க மட்டும் நினைச்சிடாதீங்க. ஒரு கேமராக்கு மூணு கேமரா ஓடுது. இது முடிஞ்சோடனே அடுத்த உங்க வாட்ஸ்அப்க்கு வந்துடும். ஐயா அனுப்பிச்சிடும், அந்த லிங்க் எல்லாம் வந்துடும். விசுவாசமா கொண்டுட்டு போலாம். அதுக்குதான் மூல நட்சத்திரம் கேதுல இருந்து ஆரம்பிச்சோம். அது ஏன் சார் கேதுல இருந்து ஆரம்பிச்சேன்?
தசா வரிசை ஆரம்பிக்கிறதே கேதுல தாங்க ஐயா.
ஆஹ் ரொம்ப சூப்பர். அவர் ஐயா என்னங்கிறாருன்னா திசை வரிசை கேதுல இருந்து ஆரம்பிக்கணும் அப்படின்னாரு. அப்போ முதல் வந்து அசுவனினா கேது, அங்கிருந்து ஆரம்பிக்கிறாங்க. கேது வந்து ஞானிகள். ஏன் ஞானிகளையும் மகான்களையும் சித்தர்களையும் பத்தி நம்ம பேசுறோம்னா இந்த மூல நட்சத்திரம் அவங்க தசை.
Thanks sir. எனக்கு ஒரு டவுட்டு. நாம மூணு நட்சத்திரக்காரங்களா வச்சுக்கிறோம். அதே மாதிரி எதிர்த்த மாதிரி இருக்கிறவங்க மூணு நட்சத்திரக்காரங்க பக்கபலமா வச்சுருந்தாங்கன்னா எப்படி ஜெயிக்கிறது?
ஆஹ் அவங்க கேட்கிற கேள்வி உங்களுக்கு புரியுதுங்களாமா சார்? சொல்லுங்க. மூல நட்சத்திரத்தை நாம வச்சிருந்தோம் ஜெயிச்சிடலான்னு. எதுக்காக இந்த விவரம் தெரிஞ்சது? இந்த வீடியோ பார்த்தாலே ரெண்டு பக்கம் மூல நட்சத்திரம் இருக்கத்தான் செய்யும். அதுல சூட்சம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நாலாம் பாதம் வந்து பவர் கம்மி, ஒன்னாம் பாதமும் ரெண்டாம் பாதம் பவர் ஜாஸ்தி. அப்ப ரெண்டாம் பாதத்துக்குள்ள இருக்கக்கூடிய நட்சத்திரக்காரன் அவங்களுக்கு தெரியாது. நீங்க ரெண்டு பாதத்துக்குள்ள இருக்கிறவங்களோட பவர் ஜாஸ்தி. அவங்க நீங்க பக்கத்துல வச்சிருங்க. அவர் மூணு நாலு யாராவது வச்சுட்டு அவங்க தோத்துருவாங்க, நீங்க ஜெயிக்க போறீங்க அதானே?
அவங்களும் அதே மாதிரி ஒன்று ரெண்டு வச்சிருந்தா
அது எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். டிகிரி மாறுமா மாறாதா?
கண்டிப்பா மாறுங்க ஐயா.
டிகிரி மாறுமா மாறாதா? நீங்க நட்சத்திரம் நாலு பாதம் ஆறு மணி நேரம் நீங்க எங்க வேணாலும் வாங்க, டிகிரி மாறுமா? ஒரு ராசியில எத்தனை எத்தனை டிகிரிமா?
முப்பது டிகிரி.
ஆஹ் முப்பது டிகிரி. முப்பது டிகிரியில ரெண்டு வாரத்துக்குள்ள எத்தனை டிகிரி நிற்கும்?
சரி, ரெண்டு பேரும் ஈவனா இருந்தா
ஆறு புள்ளி நாற்பதுங்க ஐயா.
நீ என்ன நட்சத்திரம் சொல்லுங்க நான் சொல்றேன்.
சிம்ம ராசி பூர்ண நட்சத்திரம்
பூர்வ நட்சத்திரம் எத்தனை பாதம், எத்தனை டிகிரி நிற்குமா?
ஒன்னாம் படம்.
தெரியாது. அதே மாதிரிதான் மற்றவர்களுக்கு தெரியாது. புரியலாமா?
சப்போஸ் அப்படி இருந்தா என்ன பண்றது? சப்போஸ் அப்படி இருந்தா
அந்த அளவுக்கு ஞானிகள் இருந்தா அவன் போருக்கே போக மாட்டான். அறிவு வச்சு ஜெயிச்சிருவான். எதுக்கு ஆள கூட்டி போறாங்க?
கண்டிப்பாக
அந்த அளவுக்கு நீங்க கேட்கிற அளவுக்கு ஊசிக்குள்ள நூல் நுழையிற அளவுக்கு பாயிண்ட் அறிவு யோசிக்கிறவன் ஆயிரம் எடுத்து போய் சாதிக்கிறான். அவன் அறிவை வச்சு பயன்படுத்தி போயிருக்கான். நீங்க வேலைக்கு போறீங்க, உழைச்சா வாழ்க்கையில முன்னுக்கு வரலாம் கிடைக்கும். உழைச்சவங்க எத்தனை பேர் முன்னுக்கு வருகிறான்னு சொல்லி பார்க்கலாம். உழைச்சவங்க காலையில காரை சட்டி தூக்குறவங்களுக்கு எட்நூறு ரூபாய் சம்பளம் தான், எட்நூறு ரூபாய் தான். வருஷம் முன்னூத்தி நாள் பாடுபட்டு, வணக்கம் ஐயா, வருஷம் முன்னூத்தி அறுபது நாள் பாடுபடுத்தணும். அவங்க சம்பாதிக்கிறதையும் பார்க்கலாம். அறிவு அதிகமா இருக்கிறவங்க யாரு சம்பாதிக்கிறாங்கன்னு பாருங்க. உழைச்சவங்க முன்னுக்கு வருவாங்களா, அறிவு இருக்கிறவங்க முன்னுக்கு வருவாங்களான்னு சொல்லுங்க.
அறிவு இருக்கு.
அவ்வளவுதான். அப்போ பாயிண்டா ஜோசியத்துக்குள்ள நாமளே ரோஜா பூ இதழை எடுத்து கையில வச்சுக்கோங்க. அம்மா ரோஜா பூ இதழை எடுத்து கையில வச்சுக்கோங்க. எட்டு இதழை ஒண்ணா அடிக்கிறீங்க. ஒரு ஊசி எடுத்து கொடுக்கறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகுது? சும்மா சொல்லுங்க சார்.
ஒரு நிமிஷம்.
ஒரு நிமிஷம் ஐயா, ஒரு செகண்ட், ஒரு செகண்டுக்குள்ள எட்டு இதழும் ஆக்சிடென்ட் ஆகுது, எட்டு இதழுக்கும் பின்னமாகுது. அப்ப அந்த எட்டு இதழ் ஒரு செகண்ட் தான், அந்த ஒரு செகண்டுக்குள்ள எட்டு இதழுக்கு அடிக்கிறது இன்னொரு செகண்டுக்குள்ள இருக்கு. அப்ப எப்படி நீங்க பாயிண்ட் எடுப்பீங்க? கரெக்டுங்களா சார்? ஒரு ஒரு இதழை குத்துனா ஒரு செகண்ட் இதை அடிச்சு நீங்க சொல்லுவீங்க. எட்டு இதழுக்கு ஒரு செகண்ட் அடிக்கணும். அப்ப இன்னும் தூசு, இன்னும் சூட்சமம். அந்த காத்து அலைகள் உள்ள நுழையிற அளவுக்கு கூட அந்த ஜோசியத்துக்குள்ள இருக்குல்ல, அப்ப சேக் ஆகுது இந்த பிளானட். அதனால அவ்வளவு சீக்கிரமா யாரும் வந்து அவ்வளவு பாயிண்டா எடுத்து அவங்க எக்ஸாக்டா கொண்டு வர முடியாது. அதுக்கு நீங்க இன்னொரு வேணா பண்ணலாம், பிரசன்னம் போட்டு வேணா ஜெயிக்கலாம். எப்படி நீங்க கேட்ட கேள்விக்கு ஒரு வீரரை தோற்கடிக்கிறேன்னா பிரசன்னம் போட்டு வேணா ஜெயிக்கலாம். சரி, அதுக்கு நீங்க இன்னொரு ஐடியா வச்சுக்கீங்களேன். அவர் ஜாதகம் ரெண்டு பேர்த்தோட ஜாதகம் நம்ம கிடைச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க. ஒருவேளை உதாரணம் அவங்க கேட்டது நல்ல பாயிண்ட் தானே. ஆனா ஒருத்தர் கேட்டா தான் ஒரு விஷயம் பிறக்கும். நம்மளோட லக்னாதிபதி, இப்ப என்னோட ஜாதகத்துல ஒரு லக்னாதிபதி அவரோட ஜாதகத்துல போய் நீசமாயிட்டா ஆல்ரெடி நான் அவர்கிட்ட போய் தோக்க போறேன். அவரோட லக்னாதிபதி நம்ம ஜாதகத்துல நீசமாயிட்டா ஆல்ரெடி அவர் தான் தோக்க போறாரு. ஐயா சொல்லுங்க, கிரக வலிமை முடிஞ்சு போச்செல்லாம். இதெல்லாம் அந்த கிரகம் பிறக்கும் போது நம்ம கிட்ட அடித்தாயிருக்கு. அப்ப நம்ம இந்த ஜாதகத்துல பார்த்துதான் செய்யணும். அப்ப அந்த மூல நட்சத்திரம் ஆண் மூலம் அரசாலும் பெண் மூலம் நெருங்கலும் சொன்னாங்க. Right, okay. மூல நட்சத்திரம் எங்க விழுந்துச்சு? கன்னியில விழுந்துருக்குது. ரைட்டு. இதுல வந்து ஆண் நாய்க்கு என்ன நட்சத்திரம் கொடுத்துக்கிறாங்க ஐயா?
திருவாதிரை.
ஆஹ் திருவாதிரை நட்சத்திரம். திருவாதிரை நட்சத்திரம் எங்க இருக்குங்க?
இதுங்க
வெரி குட், மிதுன ராசியில இருக்கு. கரெக்டுங்களா? அது யாரோட வீடு?
புதன்.
அது மாணவனா வர்றாரா சார்? அது புதன் வந்து மாணவன். இந்த மூல நட்சத்திரம் எங்க வருது? தனுசு. இது குரு வீடா வருது. இது வாத்தியாரு, இது மாணவர். கரெக்டுங்களா? இதுல மாணவர் ஜெயிப்பாரா வாத்தியார் ஜெயிப்பாரா?
ஆத்தியார்.
வெரி குட், அவ்வளவு முடிஞ்சுங்க.
ஐயா நீங்க படிச்சதுக்கு அப்புறம் வாத்தியார் எங்கிட்ட கூட பேசலாம், அது குரு சாபம். ஆனா படிக்கிறதுக்கு முன்னாடி ஆனா கூட்டு கொடுத்தது அந்த மூல நட்சத்திர குரு தானே. இப்ப சொல்லுங்க, அப்போ அந்த ஜாதகத்துல குரு கெட்டான், கூறு கெட்டான், கூறு கெட்டு போச்சுன்னா கூறு கெட்டு போனா குரு கெட்டு போவாரு. அப்போ ஒரு ஜாதகத்துல அந்த குரு மூல நட்சத்திரம் தனுசு ராசியில இருக்கக்கூடியவர் குரு வாத்தியாரு, அதே மூலம். ஆனா அதை விட சிவனுக்கு தான் பவர் ஜாஸ்தி. ஆனா அதுக்கு திருவாதிரை வச்சிருக்காங்க. திருவாதிரை வச்சிருந்ததுனால உண்மையான சிவன் தான். ஆனா அவருக்கு வாகனம் என்ன வாங்கி கொடுத்துருக்காங்க
நந்தி.
சார்? திருவாதிரை ஆண் நாய் தானே, ஆண் நாய் ருத்ரன் பிறந்த நட்சத்திரம். அவர் ஆண் நாய் வேட்டைக்கு தான் வச்சிருக்காங்க. ஆனா மூல நட்சத்திரம் இங்க தண்டாயுதம் வச்சுட்டு உலகமே அழிக்கிற சக்தி இங்க எங்க வச்சிருக்காங்க? தனுசுல வச்சிருக்காங்க. உண்மையாலுமே சொல்ல போனா போர்க்கள ராசி என்ன ராசி சார்? போர்க்கள ராசியே வந்து தனுசு தானே.
இல்ல அம்மா
ஆயுதம் அம்பம் இல்ல வச்சு எங்க பாக்குது? இல்ல இல்ல எங்க பாக்குது? தனுசுல இருக்கு, எங்க பாக்குது?
ஏழாம் பாரு.
அப்ப பாதிப்பு என்ன கிடையாது ஐயா சார்? அம்பம் வெள்ளம் எடுத்து நேரா மிதனத்தை நூத்தி ஐம்பது டிகிரி பாயிண்டா குறி வச்சா யாருக்கு யாருக்கு காயமும் அது? அப்ப மாணவர்கள் குரு ஜெயிக்க போறாரு. எனக்கு ஐயா ஐயா இந்த மூல நட்சத்திரம் உங்களுக்கு புரிஞ்சிருச்சா? அப்போ மூல நட்சத்திரக்கார எந்த காரியத்துக்கு கூட்டிட்டு போனாலும் அவங்க கிட்ட அஞ்சாறு நெஞ்சம் படைத்த ஒரு ஆஞ்சநேயர் கிட்ட அவர் நெஞ்ச பிளந்து காமிச்சிருக்கார். என்னுடைய மானசீகமான ராமர் நான் வந்து அப்படி வணங்கிட்டு வரேன், நான் உண்மையா இருக்கேன், நான் நேர்மையா இருக்கேன், இந்த உலகத்துக்காக நான் சேவை செய்ய பிறந்திருக்கேன், அதனால வந்து எனக்கு வாழ்க்கையே இல்லாட்டியும் பரவாயில்ல, நான் பிறந்து மற்றவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரே நட்சத்திரம் மூல நட்சத்திரமே. ஐயா இப்ப உங்களுக்கு புரியுதா? இதுல ஏதாவது டவுட் இருந்தா சொல்லுங்க, அடுத்தது போலாம்.
இருக்குதுங்க சார்.
உம்
ரெண்டு ஜாதி பார்த்து இதுல நீச்சமா இருக்கு அதுல நீச்சமா இருக்கான்னு சொன்னீங்க. ரெண்டுமே பலமா இருந்தா என்ன பண்றது?
அதான்மா ரெண்டு பேருமே பலம் தான், ரெண்டு பேருமே பலம், டிகிரி மாறுமல்ல, ரெண்டு பேருமே ஈக்குவல் பலம் தான். நூத்தி எண்பது டிகிரி நூத்தி எண்பது டிகிரி பலம் தான். யாரோ ஒருத்தர் வந்து அவங்க அவங்க அப்பா அம்மா பெற்றது வேற, அதே டைமாவே இருக்கட்டும், இவங்க அம்மா பெற்ற டைம் வேற, அப்ப அவங்க பாட்டை மூட்டை செஞ்ச புண்ணியம் வேற, இவங்க பாட்டை மூட்டை செஞ்ச புண்ணியம் வேற, இதெல்லாம் ஒரே நேர்கோடு வருமாங்க? சும்மா சொல்லுங்க. அப்ப சொல்லுங்க, ஜெயிக்கிறதுக்கு நான் வந்து என்னுடைய அப்பா அம்மா என்னுடைய தாத்தா பாட்டி நான் செஞ்சு நாம ஜாதகம் பூர நட்சத்திரமே போமா.
நான் பூர நட்சத்திரம் தான், நான் சிம்ம ராசி தான். இந்த ஆதிகால பரிகாரம்னு சொல்லி எடுத்து மக்களுக்காக நம்ம கொடுக்குறோம். ஆதிகால பரிகாரம் அதே பூர நட்சத்திரக்காரன் ஆதிகால பரிகாரம் வெளியே கொண்டு வரலாம்ல. அப்ப எங்கேயோ ஒரு தப்பு நடக்குது. என்ன நட்சத்திரம் என்னமோ ஒரு மண்டலத்துல இருக்கிறது ஒண்ணுதான். நூத்தி இருபது கோடி மக்களுக்கு நட்சத்திரங்கள் வந்து இருபத்தி ஏழு தான், பன்னெண்டு ராசி தான், ஒன்பது கிரகம் தான். இது போகக்கூடிய அந்த பிரபஞ்ச ரகசிய சூட்சமம், அந்த பாதை கலை விகலை, அதுதான் ஒருத்தருடைய டைமிங் அட்ஜஸ்ட்மெண்ட் நடக்குது. கரெக்ட் இல்லையா சார்? அதுக்காக நீங்க வந்து பாதசாரத்தை கிடைக்கிறீங்க. ஒவ்வொரு நட்சத்திரங்களும் இத்தனை பாதத்துல, இத்தனை கலையில, இத்தனை விகலையில இருக்குதுன்னு நீங்க கிடைக்கிறீங்க. அதே மாதிரி ஒரு ஜாதகத்தை கம்ப்யூட்டர்ல போடுங்களேன், ஒரு டேட்டா பிறத்து போடுங்க, ரெட்ட குழந்தை பிறக்குது, ஒரு ஒரே நிமிஷம் வித்தியாசத்துல பிரசவம் ஆயிடுது. போடுங்க, உங்களுக்கு விகலை மாறுதா இல்லைன்னு பாருங்க. ஐயோ உங்களுக்கு தெரியாதெல்லாம் ஒண்ணு இல்ல, கம்ப்யூட்டர் எல்லாருமே வச்சிருக்கீங்கல்ல, அதே டேட்டா பர்த், அதே சூரிய உதயம், அதே பிளேஸ் எல்லாமே போடுங்க. ஆனா உங்களுக்கு என்னது, அந்த பிளேஸ் மாறும்போது ஒரு நிமிஷத்துக்குள்ள நிமிஷம் மாறாது, மணி மாறாது, அப்படியே இருக்கும், நிமிஷம் மாறாது. ஆனா விகலம் மட்டும் செகண்டா இருக்கிறதுனால அந்த வரிசையில லாஸ்ட் வரிசையில பாருங்க விகலம் மாறுதா, இதுலயே அவங்க தலையெழுத்து மாறி போச்சாங்கம்மா. என்னங்கய்யா, நாளைக்கு இவங்க கேட்கிற கேள்விக்கு அந்த பதில் சொல்ற அளவுக்கு ஜோசியத்துக்குள்ள எந்த இடத்துல சூட்சம் இருக்குதுன்னா அந்த பாதை கலை விகலை ஒரே நேர்கோட்டுல வருவதில்லை. அதனால நீங்க எல்லாரும் ஒரே மாதிரி இருப்பதில்லை. பாருங்க, ஒண்ணும் வேண்டாம், எல்லாரும் குழந்தைய பிறக்கும் போது ஒரே மாதிரி செய்வாங்க. அப்புறம் ஒரு வருஷத்துக்குள்ள எல்லாத்துடைய முகமும் ஆண்டவன் படைச்சது ஒவ்வொரு விதமும் படைச்சு வச்சிருக்கானே. ஆனா ஒரே ஹாஸ்பிட்டல் தான் பிறந்திருக்காங்க. பிறந்த டைம் என்னமோ அதே ஊர் தான், அந்த ஊர்ல தான் பிறந்திருக்காங்க. முகம் மாறவே இல்லையா? எதுக்காக இதை நான் உங்களுக்கு சொல்றேன்னா, எந்த ஒரு பவரா இருந்தாலும் ஒரு சின்ன ஒரு ஒரு தூசு மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அறிவை வச்சு ஒருத்தர் ஜெயிச்சிடலாம். அதுக்கு தான் ஆண்டவன் வந்து அந்த ஜாதகத்தை நம்மளுக்கெல்லாம் அந்த காலத்துல சித்தர்களும் முனிவர்களும் ரிஷிமார்களும் யோகிகளும் மகான்களும் இவங்கெல்லாம் வாழ்ந்து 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 பார்த்துட்டு இந்த உலகத்துக்கு எதையாவது நம்ம கண்டுபிடிச்சு கொடுக்கணும்னு அவங்க ஏதோ நினைச்சிட்டு இருந்திருக்காங்க. அப்போ ஒரு குழந்தைகள் பிறந்திருக்குது, அது அவங்க அப்படியே எழுதி வச்சிருக்காங்க. எழுதி எழுதி வச்சு வச்சு பார்த்து ஒரு நட்சத்திரத்துல பிறந்தா இந்த குணத்துல அவங்க வாழ்றாங்க, ஒரு திதியில பிறந்தா அந்த குணத்துல வாழ்றாங்க, ஒரு யோகத்துல பிறந்த அந்த குணத்துல வாழ்றாங்க. அப்ப இது எங்கேயோ ஒரு சூட்சம் இருக்குதுன்னு அந்த காலத்துல ஓலைச்சுவடியில சித்தர்கள் எல்லாம் எழுதி வச்சு.